வணக்கம். Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான Vinayagar Chathurthi special Pillaiyarpatti special kozhukattai தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் கால் கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. இதை ரெண்டத்தையும் ஒன்றா சேர்த்திட்டு நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றி ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊறின அரிசியை இந்த போல் காட்டன் துணி விரிச்சிட்டு அரிசியோட தண்ணியை வடிச்சிட்டு வெறுமனே அரிசியை மட்டும் சேர்த்து நல்லா உணர வச்சுக்குவோம். அரிசி சேர்த்தாச்சு. தண்ணி இல்லாமல் அரிசி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா உணர வச்சிடலாம். இது வந்து எந்த அளவுக்கு காயணும் அப்படின்னா நல்லா வந்துட்டு அரிசியை கையில் பெரட்டையில் ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது, நல்லா உதிரியாக வரணும். இப்போ பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டலை, நல்லா உதிரியாக இருக்க அரிசி. ஆனால் அப்படி எடுத்து பிடிச்சு விட்டோன்னா நம்ம கையில் அரிசி ஒட்டணும். அதுதான் அரிசி காயிற பதம். இந்த இதில் வந்து நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு பேன் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை குறைச்சிட்டு அரிசி பருப்பையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வறுபடணும், ஆனால் கலர் மாறக்கூடாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. அனல் நல்லா குறைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். நம்ம ஒரு மாதிரி நல்ல ஒரு குட் ஃப்ளேவர் வரும். அது வந்தோடனே அரிசி வறுபட்டு தான் அர்த்தம். நம்ம வேறு ஒரு பிளேட்டில் இந்த போல் நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறிடுச்சு. ஆறின அரிசியை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிப்போம். மிக்சி ஜாரில் சேர்த்தையில் மிக்சி ஜார் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அரிசியும் பருப்பையும் உள்ளே சேர்த்தாச்சு. இதில் வந்து ஒரு 5 ஏலக்காய் போல் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்ல கொரகொரப்பாக ரவை மாவு பதம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், பார்க்கையிலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரவை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அரிசி நம்ம பச்சரிசி அளந்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்ஸ் வந்து நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறோம். தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி பபுள்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா குறைச்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்திட்டு கை எடுக்காமல் நல்லா கலந்து கொடுங்க. அப்போ தான் கட்டி தட்டாமல் நல்லா ஈவனாக உதிரியாக நமக்கு கிடைக்கும் மாவு. மாவு வந்து நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணி நல்லா வேகணும். அடுப்பை நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டு அப்பப்போ எடுத்து எடுத்து கலந்து விட்டுட்டு வேக வைங்க.
மூடி போட்டுட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. மாவு பாருங்கள், முன்னைக்கு நல்லா கெட்டியாகவே ஆயிருக்கு. ஒரு பக்கமாக அப்படியே உருண்டை மாதிரி வருது மாவு, நமக்கு பிரிஞ்சு போகாமல். இது வந்து கரெக்டான பதம். மாவு நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் அளவு பொடிச்சு நல்லா வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு நான் சேர்த்துருக்கேன். 1.5 கப்புங்கிறது கரெக்டான ஸ்வீட்டாக இருக்கும். நான் வந்து sweet கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நான் ஒரு கப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். 1.5 கப்பு வந்து நார்மலான sweet கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னமும் கொஞ்சம் தித்திப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் 1.75 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. தண்ணியெல்லாம் நம்ம எதுவுமே தெளிக்க வேண்டாம். வெல்லத்தை வந்து நல்லா குட்டி குட்டியாக பொடிச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். நம்ம மூடி போட்டுட்டு வெயிட் பண்ணி அப்பப்போ கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுங்க. ரொம்ப சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு. வெல்லமும் கரைஞ்சிருச்சு. அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வந்து நான் முழுசாக சேர்த்தனால அரிசி பருப்பு அரைக்கையில் நான் முழு ஏலக்காவாக சேர்த்து அரைச்சிட்டேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தேங்காய் சேர்க்கையில் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் கலந்து விட்டுருங்க படுறது போல். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பரட்டி கலந்து விடுங்க. தேங்காய் ஒரு பக்கம் நிற்கிற மாதிரி இருக்கக்கூடாது, எல்லா மாவுலேயும் நல்லா கலந்து வரணும். அந்தளவு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மேலால் நெய் விட்டுட்டு திருப்பி ஒருக்க நல்லா பரட்டி மாவை நல்லா அழுத்தி விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் கொழுக்கட்டை பிடிக்கிறதா வேலை நமக்கு. நல்லா பரட்டி கலந்து விட்டாச்சு. மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கரண்டிலேயே சமன் பண்ணிவிட்டு மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. நல்ல மாவு வந்து ஆறணும். சுட சுட நம்மளால் கையில் பிடிக்க முடியாது. வெது வெதுப்பான சூடு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் நெய் தொட்டுட்டு மாவை நல்லா ஈவனாக சமன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், உருண்டை பண்ணியாச்சு. இது வந்து பிள்ளையார்பட்டியில் வந்து நமக்கு உருண்டை இல்லைன்னா மோதகம் அந்த மாதிரி தான் தருவாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அந்த மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட மோல்டு இருக்குது அப்படின்னா அச்சில் இருக்குது இல்லைங்களா, அச்சு வச்சும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த போல் நான் கையிலேயே செய்கிறேன் பாருங்கள் மோதகம். இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப easy யாக இருக்கும். கையிலையும் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் pidi கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்கள் விருப்பம், நீங்கள் உருண்டை பால் மாதிரியும் பண்ணலாம், இல்லைனா மோதக டைப்பும் பண்ணலாம். pidi கொழுக்கட்டை மாதிரினா உங்களுக்கு எது easy யாக இருக்குது, எது சௌரியமாக இருக்கோ அதுபடி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான pidi கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து நான் அச்சில் வச்சு உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், அச்சுலேயே நல்லா சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான பிள்ளையார்பட்டி special கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருச்சு. நம்மளோட பாரம்பரியமான கொழுக்கட்டை recipe இது ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ உருண்டை பிடிச்சதை வந்து நம்ம இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கணும். 7லேருந்து ஒரு 10 நிமிஷம் வெந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி பானையில் தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே தட்டை வச்சுட்டு நம்ம பிடிச்ச கொழுக்கட்டை எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்கலாம் நம்ம. அவ்வளோதான், எல்லாத்தையும் வச்சுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. அடுப்பை நல்லா அதிகப்படுத்திக்கோங்க. 7லேருந்து 10 நிமிஷம் கரெக்டாக இருக்கும். பார்த்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடாக பரிமாறுங்க. ரொம்பவே சூப்பரான பாரம்பரியமான sweet வந்து special கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த sweet வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட திகட்டவே திகட்டாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் வேணும் வேணும்னு எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவு டேஸ்ட்டான sweet வந்துட்டு இந்த டைம் vinayagar chathurthi யில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.